ஃபர்ஸ்ட்டு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து எழுந்து வந்துருவாங்க இல்லைங்களா? வந்து ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குது இன்றைக்கி சமைக்கலாம் அப்படி இப்படின்னு பார்க்கும்போது அன்றைக்கி வத்தல் வைக்கிறதுக்கு போட்டாங்கல்ல சாதம், சாதத்தில் உப்பு போட்டாங்கல்ல, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துருக்காங்க. அப்போ நம்ம பாரு சும்மா இருப்பாங்களா? போயிட்டு வந்து இது என்ன அன்னைக்கு வச்சது ரைஸ் தானே, அது என்ன வத்தல் போட்டிங்களா இல்லை என்ன பண்ண போறீங்க? நான் சாரி கேட்டேன்ல, நீங்கள் வந்து இப்போ அதுக்கு அவ்வளோ சாதத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நீங்கள் கில்ட்டாகவே ஃபீல் பண்ணலையா அப்படின்னா அன்றைக்கே வத்தல் போடுற மாதிரி அன்றைக்கே அந்த தண்ணி குடிச்சிற மாதிரி அவ்வளோ சீன் போட்டாங்க. அப்போ வந்து அதை ஃபஸ்ட்டு கனி அக்கா நிற்க வச்சு கேட்கும்போது கனி அக்கா வழ வழ குழக்குறான்னு அதுக்கு சாரி கேட்கறத பற்றி நாங்கள் எங்கள் டீம் கிட்ட போய் பேசிட்டு வரோம். எங்கள் ஒருத்தங்களை சாரி கேட்க வைக்கணும்னாலும் நீங்கள் டீம் கிட்ட பேசுவீங்க, நீங்கள் சாரி கேட்கணுன்னாலும் டீம் கிட்ட பேசுவீங்க. ஏன் தனியாக யாருக்குமே டெசிஷன் எடுக்க தெரியாதோ? குரூப்பாக கும்பலில் கோயந்தா தான் போடுவீங்களா கனியக்கா? நீங்கள் சொன்னால் சாரி கேட்க போகிறாங்க, நீங்கள் சொன்னால் சாரி கேட்க வைக்க போகிறாங்க, இதுக்கு எதுக்கு நீங்கள் போய் மற்றவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் உள்ளே போய் கேட்கறது ஃபர்ஸ்ட் யார்கிட்ட கேட்குறாங்கன்னா எஃப்ஜே கிட்டேயும் சபரி கிட்டேயும் கேட்குறாங்க. அப்போ எஃப்ஜேவும் சபரி என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக சபரி என்ன சொல்கிறாங்கன்னா, சாரிலாம் ஒன்றும் கேட்க தேவையில்ல, அது என்ன இப்போ அந்த ரைஸ் எடுத்து எதை பண்ணி அப்போ உடனே கனியக்கா வத்தல் போட்டுடலாமா செய்கிறாமா, நேற்று பிஸியாக இருந்தோம் அதனால போடலன்னு பாரு கிட்ட சொன்னாலும் உள்ளே போயிட்டு அதான்டா நேற்று பிஸியாக இருந்தும் பண்ணல, இப்போ என்ன அது எதாவது பண்ணிடலாமாண்ணா, எதுக்கு அதெல்லாம் பண்ண, அது இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டு ஏதாவது பண்ணிடலாம், இல்லைடா சாரி கேட்காம இருக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணிடணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி எப்படி கனியக்கா சாரி கேட்காம இருக்கிறதுக்கு எப்படியாச்சும் பண்ணிடணும் அப்படின்னும் போது அங்கே பாரு ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. என்ன மட்டும் சாரி கேட்க வச்சிங்க, நீங்கள் ஒரு விஷயம் தப்புன்னு பண்ணியிருக்கீங்க, அதுக்கு you are not feeling sorry, you are not feeling guilty இல்லையா அப்படின்றத ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணிடுறாங்க. ஸோ நீங்கள் வத்தல் போடுறதுக்கா கனியக்கா அந்த வீட்டுக்கு வந்தீங்க? அந்த வீட்டில் வெயில் வந்து வத்தல் காய வைக்கிறதுக்கு மட்டும்தான் வெயில் அடிக்குதா, டாஸ்க் விளையாடுறதுக்குலாம் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது பிக் பாஸ் வீட்டுக்கு வேற வேலை இல்லாதவங்க வத்தல் போடுறதுக்கு வர்றது ஃபர்ஸ்ட் குரூப் இந்த குரூப்பாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கனியக்கா குரூப். நீங்கள் ஆக மொத்தம் சாதத்தில் உப்பு போட்டு அவங்கள பழி வாங்கணும்னு நினச்சிங்க, அவங்கள சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சிங்க. அந்த சாதம் வேஸ்ட் ஆகிடும் நான் கார்னர் பண்ணோடனே வத்தல் போடணும்னு நினச்சிங்க. அப்புறம் அந்த சாதத்தை ஒரு வழியாக எனக்கு என்னவோ கஞ்சி பண்ணாங்க, குடிச்சாங்க, ஏதோ ஒன்று பண்ணாங்க. ஆனால் சாரி கேட்கக்கூடாதுன்றதை ஸ்ட்ராங்காக பண்ணணும்னு ஒன்று கனியக்கா பண்ணுறாங்கல்ல, ஏங்க உங்கள் கோ கண்டஸ்டன்ட் தானேங்க, இத்தனைக்கும் உங்களுக்கு வெளியிலயும் பழக்கம் இருக்கும் தானேங்க. ஒருத்தங்களை அவ்வளோ பர்சனலாக அட்டாக் பண்ணிட்டு நீங்கள் சாரி கேட்கணுன்னா மட்டும் உங்களுக்கு ஈகோ இடிக்கும்னா அத்தனை பேர் முன்னாடி ஒரு பொண்ணை சாரி கேட்க வைக்கிறது மட்டும் என்ன எப்படி சரியாகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படின்னாலுமே அந்த பொண்ணு சாரி கேட்டோன்னே எல்லாரும் சமைக்க போயிட்டாங்கன்னா, நேற்று சமைக்க மாட்டேன், கிச்சன் க்ளீன் பண்ண மாட்டேன் அப்படின்னு போராட்டம் நடத்தினது, உண்ணாவிரதம் நடத்தினது, அந்த வந்து அந்த என்ன சொல்கிறது அந்த ஒரு ஸ்ட்ரைக் பண்ணது யாரு? கனியாக்கா குரூப் தானே. அந்த பொண்ணு சாப்பிட மாட்டேன்னு போயிடுச்சு, ஓகே ஒத்துக்கிறேன். ஆனால் சாப்பிட மாட்டேன்னு போன அந்த பொண்ணு யாரையும் சாப்பிட வேணான்னு சொல்லலையே. அப்படியும் ரம்யா ஜோ சொல்கிறாங்கல்ல, அவங்க சாப்பிடலன்னா பரவாயில்ல, நாங்கள் இருக்கோம்ல சூப்பர் டீலக்ஸ் டீமில், நாங்கள் சாப்பிட்றோம், நாங்கள் சாப்பிட்ட அப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. எத்தனையோ வாட்டி வந்து நானும் சாப்பிடாம இருந்திருக்கேன், வினோத் அண்ணாலாம் சாப்பிடாம இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை சாரி கேட்டு ஆகணும்னு ஆரம்பிச்சதே கனியக்கா தான். இது எந்த வகையில் நியாயம்? சாரி அதே மாதிரி தான் அந்த டம்மு டம்மு அடிச்சு அவங்க எழுப்பும் போதும் சாரி கேட்கணும்னு ஆரம்பிச்சது இந்த குரூப் ஆரம்பித்தாலும் அதுக்கப்புறம் இந்த குரூப்பும் சாரி கேட்கலாம், அந்த குரூப்பும் சாரி கேட்கலாம், அது ஃபன் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் டாஸ்க்காக பண்ணும்போது பாருன்னு வரும்போது மட்டும் அந்த டாஸ்க்கை ஏன்